Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருக்கீங்க நம்புறேன்.
இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் மைதா சுகர் எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியான முறையில் கோதுமை மாவு நாட்டு சக்கரை வச்சு நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய தோசைக்கல்ல கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
இது கூடவே ஒரு சில கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் thanks சொல்லிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் காய்ச்சறதுக்காக அடுப்பில் வச்சிருப்போம், cooker இல் ஏதாச்சும் வேக வச்சிருப்போம், மறந்து போய் அப்படியே கவனம் இல்லாமல் போயிடுவோம், பாத்திரம் அப்படியே கருகி போயிடும். இந்த cooker பாருங்க, இதில் நான் பருப்பு வேக வச்சிருந்தேன். இதில் இருக்கக்கூடிய தண்ணி கம்ப்ளீட்டாக வற்றி cooker நல்லா கருகி போயிடுச்சு. இந்த cooker ஐ க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். இதை ஒரு நாள் ஊற வச்சு அடுத்த நாள் கழுவி எடுத்தாதான் கொஞ்சமாவது க்ளீன் ஆகும். ஒரே ஒரு பொருள் தான் யூஸ் பண்ண போறோம், சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ கருகி போன இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த cooker இல் முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகிறது வரைக்கும் ஃப்ளேம் ஹைலே இருக்கட்டும். இதுதாங்க பூந்தி கொட்டை, இதை soapnuts சொல்லுவாங்க. இப்போ இந்த தண்ணியோட 15 போல பூந்தி கொட்டையை சேர்த்துக்கிறேன். பூந்தி கொட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அந்த பூந்தி கொட்டையிலேருந்து நிறைய நுரை வர ஆரம்பிக்கும். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணுங்க. அதனால மீடியம் ஃப்ளேம்லயும் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லயும் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பக்கத்திலே நின்னுக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய நுரையினால சீக்கிரமா பொங்கி கீழே சிந்த ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி தோசை திருப்புற தவி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு அடிப்பகுதியை நல்லா சுரண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்றப்பவே கரிஞ்சு போனதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பாத்திரத்துல இருந்து விட்டு வர ஆரம்பிக்கும். இதை நமக்கு பார்க்கும் போதே தெரியும். பாருங்க தண்ணியோட கலர் எவ்வளவு மாறி இருக்குன்னு. ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பாலெல்லாம் நல்லா கொதிச்சு நுரைச்சு வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி கொதிச்சு வந்தாதான் ஓரங்கள்ல கரிஞ்சிருக்க பகுதியுமே நல்லா இலகி வர ஆரம்பிக்கும்.
இப்போ பாருங்க, நான் ஃப்ளேமை ஹை பண்ணி வைக்கிறேன். ஹை பண்ணி வச்ச உடனே என்ன ஆகும்னா நல்லா பொங்கி நுரைச்சி மேலே வந்து கீழே சிந்த ஆரம்பிச்சிரும். அந்த டைம்ல நீங்க கரண்டியால நல்லா கலந்து விட்டு பக்கத்திலே நின்னுக்கோங்க. இப்போ நான் ஃப்ளேமை மீடியம்ல மாத்திக்கிறேன். கரிஞ்சு போன பகுதி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பூந்தி கொட்டையோட நுரையும் மேலே போகணும். அப்பதான் நல்லா க்ளீன் பண்ணி நமக்கு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதுலயே பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் ஓரளவு நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்கேயா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி அந்த கரிஞ்ச பகுதி எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிடும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி cooker ஐ கீழே இறக்கி வச்சிடலாம். சூடு ஓரளவு ஆறியாச்சு. இப்போ அந்த பூந்தி கொட்டையை கையால நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. கையால நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு அதுல இருக்கக்கூடிய நுரையெல்லாம் கம்ப்ளீட்டா வெளியில எடுத்துருங்க.
இப்போ இந்த cooker இல் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த cooker எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃபர்ஸ்ட் எந்த அளவுக்கு கரிஞ்சிருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இனி அங்கங்கேயா லைட்டாக கரிஞ்ச மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம cooker இல் இருந்து மாற்றி வச்சோம் பார்த்தீங்களா, இந்த நுரையோடு சேர்ந்த அந்த தண்ணி, இதை வச்சு தான் நம்ம அந்த cooker ஐ மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதில் இருக்கக்கூடிய பூந்தி கொட்டையை தண்ணியிலேருந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நுரையை வச்சு நம்ம இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த பூந்தி கொட்டையை மறுபடியும் நான் ஸ்க்ரப்பருக்குள்ளே வச்சு லைட்டாக ஒன்று தேய்ச்சி விட்டுறேன். எல்லா பக்கங்கள்லையும் அந்த நுரை படுற மாதிரி தேய்ச்சி விட்டுறேன். நான் இதில் சோப்பு லிக்யூட் எதுவுமே யூஸ் பண்ணலங்க. அந்த பூந்தி கொட்டையில் இருக்கக்கூடிய நுரையை வச்சு தான் தேய்ச்சிட்ருக்கேன். cooker ஓட உள் பக்கம், வெளிப்பக்கம், சைடில் எல்லா பக்கங்கள்லையும் இந்த நுரை படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. cooker ஐ நம்ம தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
தண்ணியில் கழுவும் போது நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. கழுவ கழுவ நல்லா நுரை வரும், அதனால நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க.
cooker ஐ தண்ணியில் கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். cooker பார்த்தீங்களா நல்லா சுத்தமாயிடுச்சு. கருகி போன cooker னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆக்கியாச்சு பார்த்தீங்களா.
இதே மெத்தடா நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கருகி போன அடியில பிடிச்ச பாத்திரத்தை எல்லாம் நிமிஷத்துல கஷ்டமே இல்லாம ஈஸியா உங்களுக்கு இந்த மெத்தட்ல க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
நாம இஞ்சி டீ எல்லாம் போடும்போது மோஸ்ட்லி இஞ்சியை இடிகல்ல வச்சு தட்டி தான் நம்ம சேர்ப்போம். ஆனால் அதுக்கு பதில் இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு துருவி சேர்த்து பாருங்க. இஞ்சியோட எசன்ஸுமே நல்ல டீல இறங்கிரும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு ஃபில்டர் பண்றதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். இடிகல்ல தட்டி சேர்க்கறத விடைக்கும் நமக்கு இஞ்சியோட அளவு கம்மியா சேர்த்தாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்க, இந்த டிப் நமக்கு டெய்லியுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு கிளாஸ் பவுல் அல்லது ஒரு கிளாஸ் கப் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் ஒரு முக்கால் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியில் ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நாம் இப்போ லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். பாதி லெமனோட ஜூஸ் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த லெமனோட தோலையும் அப்படியே உள்ளே போட்டு வச்சுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் எப்போவுமே பூ, குழம்பு, மாவு இந்த மாதிரி நிறைய பொருட்களை ஒன்றா சேர்த்து தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜை திறக்கும் போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். இந்த பவுலை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கிராம்பு, எலுமிச்சையோட ஸ்மெல்னால எந்தவித பேட் ஸ்மெல்லுமே ஃப்ரிட்ஜில் இருந்து வராது. இந்த பவுலை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஃபர்ஸ்ட் கேக் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்திருக்கேங்க. கேக் டின் தான் வேணும்னு இல்லைங்க, அடிப்பக்கம் ஃபிளாட்டா இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸோ வேற ஏதாவது பாத்திரம் இருந்தா கூட எடுத்துக்கோங்க. நாம எடுத்திருக்கக்கூடிய இந்த டின்ல பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு நெய் தான் சேர்த்திருக்கேன். இந்த நெய் பாத்தீங்கன்னா கேக் டின்ல எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுடலாம். நெய் அப்ளை பண்றதுக்கு சிலிக்கான் பிரஷ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி கையால தடவி விட்டுடலாம். இனி இந்த டின் மேல பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்க கரெக்டா கட் பண்ணி உள்ள போட்டு விட்டுருங்க.
பட்டர் பேப்பர் இல்லாட்டி ஒன்றும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு இல்லை மைதா மாவு இருந்துச்சுன்னா அதை நம்ம டஸ்டிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே கோதுமை மாவு தான் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல கோதுமை மாவு சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். டின்னோட சைட்லயுமே கோதுமை மாவை இந்த மாதிரி சரிச்சிட்டு லைட்டா தட்டி விட்டீங்கன்னா சைட்லயும் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடும். இந்த டின்ல பாத்தீங்கன்னா அந்த கோதுமை மாவு லைட்டான ஒரு கோட்டிங் தான் இருக்கணும். ரொம்ப கோதுமை மாவு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கேக்கோட சைடெல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி இருக்கும். இந்த டின்ல எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கோதுமை மாவை நீங்க என்ன பண்ணணும்னா டின்னை கவுத்தி போட்டுட்டு 2 தடவை தட்டினீங்கன்னா அந்த மாவெல்லாம் கீழே விழுந்துடும். இது இருக்கட்டும். இப்ப கேக் பேக் பண்றதுக்காக நம்ம தோசை தவாவை ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துடலாம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவா வச்சாச்சு. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கேன். இனி இதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பெரிய பாத்திரமா பார்த்து கவுத்தி வச்சிடலாம். இந்த தோசை தவா மேல நம்ம கவுத்தி வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்தோட சைஸ் ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரமா எடுத்துக்கோங்க. கேக் டின்னுக்கும் நம்ம கவுத்தி வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்துக்கும் கொஞ்சம் கேப் இல்லாட்டி அதுக்கப்புறம் கேக்ல கிராக் விழும். இந்த செட்டப்ல பாத்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃபிளேம்ல வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த தோசை தவாவை நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துடலாம். இந்த டைம்ல கேக்கோட மாவு நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். மாவு அளந்து எடுக்கிறதுக்கு உங்க வீட்டுல மெஷரிங் கப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய டம்ளர் இருந்துச்சுனாலே போதும். நான் இங்க 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்ல தான் அளந்து எடுக்க போறேன். அதுக்கு பதில் நீங்க 250 ml அளவுள்ள ஒரு டம்ளர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மிக்சிங் பவுல்ல 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இந்த நாட்டு சர்க்கரையில பாத்தீங்கன்னா தூசி மண் எதுவுமே இருக்காது, அதனால நான் டைரக்டாவே சேர்த்துக்கிறேன். இப்ப அதே கப்பிலேயே பாத்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்க்கறத நம்ம காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. ஆனா பால் சேர்க்கும் போது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உடனே சேர்க்காதீங்க. பால் மட்டும் இல்லைங்க, இந்த கேக்கில் சேர்க்கக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் சரி ரூம் டெம்பரேச்சர்ல தான் இருக்கணும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம மெஷர் பண்ண அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயிலோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இந்த எண்ணெயோட நீங்க 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து செய்யும் போது பாத்தீங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும், அந்த கேக்கு பாத்தீங்கன்னா நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதே போல நம்ம எண்ணெய் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா வாசனை இல்லாத எண்ணெயா பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இங்க ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். இனி ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய், பால், நாட்டு சக்கரை எல்லாம் நல்லா ஒன்னா மிக்ஸ் பண்ணி வரணும். நாட்டு சக்கரை கரைஞ்சி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். விஸ்க் வச்சு நீங்க கலந்து விட்டீங்கன்னா ஈஸியா மிக்ஸ் ஆகி வந்துடும். விஸ்க் இல்லாதவங்க ஃபோக் ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணீங்கனாலுமே சீக்கிரம் மிக்ஸ் ஆயிடும். நாட்டு சக்கரை இல்லாதவங்க வீட்டுல சர்க்கரை இருந்துச்சுன்னா நல்லா சின்ன சின்னதா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்த சர்க்கரையை அளந்து பாலோட சேர்த்தும் நீங்க செய்யலாம். ஆனா நீங்க சர்க்கரை சேர்க்கும் போது கண்டிப்பா ஃபில்டர் பண்ணி தான் சேர்க்கணும். ஏன்னா தூசி மணலாம் நிறைய இருக்கும். பாலோட சேர்த்து சர்க்கரை கம்ப்ளீட்டா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஃபில்டர் பண்ணி நீங்க மாவோட சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, பால், எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு.
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு Vennila essence சேர்த்துக்கிறேன்.
Vennila essence உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி நம்ம எல்லார் வீட்லேயுமே ஏலக்காய் தூள் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த கேக்கோட அளவுகள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வெட் இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம ட்ரை இன்கிரீடியன்ஸ் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இந்த மிக்சிங் பவுல் மேலே ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன்.
நாம சேர்த்திருக்க இனிப்போட சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக இதுல ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இனி இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இனி இதெல்லாம் லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா சலிச்சு சேர்த்துக்கலாம். எப்பவுமே நம்ம கேக் பண்ணும்போது மாவை நல்லா சலிச்சுட்டு தான் சேர்க்கணும். குறைஞ்சது ஒரு முறையாவது நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் கேக் நல்லா சாஃப்டா வரும். இதே அளவுகள் யூஸ் பண்ணி நீங்க மைதா மாவுலையும் செய்யலாம். இப்போ ட்ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நான் சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒன்னா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் விஸ்க் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்றதுனால மாவை மொத்தமா சேர்த்துக்கிட்டேன். உங்க வீட்டில் விஸ்க் இல்லை, நீங்கள் ஃபோக் ஸ்பூனோ இல்லை நார்மல் ஸ்பூன் யூஸ் பண்ணி தான் மிக்ஸ் பண்ண போறீங்கன்னா பாதி பாதியாக மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் திக்காக இருக்கு. ரொம்ப மாவு திக்காக இருந்தாலும் கேக்கு சாஃப்டாக வராது. அதனால ஒரு 1/4 கப் அளவுக்கு மறுபடியும் நான் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே போல் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பக்கமாக ரொட்டேட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஈஸியாக பண்ணிடலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு கேக் ரெசிபி. இனி இந்த கேக் பேட்டரை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேக் டின்னுக்கு மாத்திரலாம். மாவு பாருங்க இந்த அளவுக்கு திக்கா இருக்கணும். இதை நம்ம டின்ல ஊத்தும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சில இருக்கணும். மாவோட பதம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டான கன்சிஸ்டன்சில இருந்தா மட்டும்தான் கேக்கு நல்லா சாஃப்டா வரும். இதை விடைக்கும் மாவு கொஞ்சம் லூஸா இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா கேக்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். மிக்சிங் பவுல்ல ஒட்டிட்டு இருக்க மாவு எல்லாமே ஸ்பேச்சுலா வச்சு எடுத்தீங்கன்னா அழகா வந்துடும். கேக் டின்ல மாவு ஊத்துனதுக்கு அப்புறமா இந்த டின்னை இந்த மாதிரி லைட்டா தட்டிக்கோங்க. இல்லாட்டி குச்சி வச்சு லைட்டா இந்த மாதிரி பண்ணாலே போதும். இனி நம்ம ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்க அந்த தோசை தவால மேல மூடி வச்சிருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு இந்த டின்னை உள்ள வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இனி லோ ஃப்ளேம்ல மாத்திக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்க நட்ஸ் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த நட்ஸ் மேலாப்புல இருக்கும், மாவோட அடியில போகாது. நான் இங்க பாதாம் கேஷ்யூ ரெண்டையும் சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்க டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்கறதா இருந்தா கூட சேர்க்கலாம், சாக்கோ சிப்ஸ் கூட சேர்க்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். லோ ஃப்ளேம்லயே ஒரு 30 நிமிஷம் வேகட்டும். 30 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க கேக் நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ ஒரு குச்சி வச்சு கேக்ல குத்தி பார்க்கலாம். பாருங்க குச்சியில கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே இல்லை. கேக் சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு குச்சியில மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். அடுப்புல இருந்து இப்ப கேக் டின்னை மாத்திரலாம். ஈரமான ஒரு கிளாத் எடுத்து இந்த கேக் டின் மேல மூடி வச்சிடலாம். இனி கம்ப்ளீட்டா சூடு ஆற விட்டு அதுக்கப்புறம் கேக் டின்னோட சைடெல்லாம் வீடியோல காமிக்கிற மாதிரி கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த கேக் டின்னை இந்த மாதிரி ஒரு பிளேட்ல கவுத்துனீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாம கேக் சூப்பரா பிளேட்ல விழுந்துடும். இது வரைக்கும் நான் கேக்கே செஞ்சதில்லை அப்படின்றவங்க கூட இந்த கேக்கை நீங்க ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போது கூட எந்தவித ஃபெயிலியரும் இல்லாம சூப்பரா கேக் வருங்க.
இப்போ இந்த கேக்கை திருப்பி வச்சுட்டு நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிட வேண்டியதான். மைதா, சீனி எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பரான ஒரு கோதுமை கேக் ரெடி ஆயிடுச்சு. கேக் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க கேக் கேட்கும்போது கடைகள்லேருந்து வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான முறையில் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இதுக்கு ஓவன் கூட தேவையில்லை. பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது செம சாஃப்டாக இருந்துச்சுங்க. நாட்டு சக்கரை சேர்த்து செய்ததுனால டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேக்கோட கலருமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கேக் வேக வைக்கிறதுக்கு நம்ம தோசைக்கல் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தோசைக்கல் இல்லாமல் பழைய தோசைக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய தோசைக்கல் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தோசை ஊற்றும் போது தோசை கல்லில் ஒட்ட தான் செய்யும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த தோசைக்கல்ல நல்ல எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தை வச்சு அந்த தோசைக்கல் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்க, தோசை கல்லில் ஒட்டாமல் சூப்பராக இளவி வரும்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ், ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.